தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் சீமை கருவேல மரங்களை முற்றிலும் அகற்றுவது தொடர்பான திட்டத்தை அக்டோபர் 10ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கெடு விதித்துள்ளது. சீமை கருவேல மரங்களை அகற்ற உத்தரவிடக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. நீர்நிலைகள், வனப்பகுதிகளில் சீமை கருவேல மரங்களை அகற்றுவதற்காக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. வருவாய்த்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் நிலத்தில் மட்டுமே சர்வே எடுக்க வேண்டியிருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை தொடங்க இருப்பதால் சீமை கருவேல மரங்கள் கணக்கெடுப்பு மற்றும் அகற்றும் பணிக்கு மேலும் 3 மாத கால அவகாசம் வேண்டும் என அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அரசின் விளக்கத்தை நீதிபதிகள் ஏற்க மறுத்தனர். சீமை கருவேல மரங்களை அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து 15 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுவரை எந்த உத்தரவையும் முழுமையாக அமல்படுத்தவில்லை என்று நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு அரசாணை வெளியிட்டும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். இது ராக்கெட் சயின்ஸ் இல்லை என்று நீதிபதிகள் கூறினர். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் சீமை கருவேல மரங்களை முற்றிலும் அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என அரசுக்கு யோசனை தெரிவித்தனர். தனியார் நிலத்தில் இருந்து சீமை கருவேல மரங்களை அகற்ற நில உரிமையாளர்கள் அனுமதிக்காவிட்டால் அவர்கள் மீது நீதிமன்றம் தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என நீதிபதிகள் எச்சரித்தனர். அதற்கு அரசு நிதி ஒதுக்க வேண்டிய அவசியமில்லை. சீமை கருவேல மரங்களை வெட்டி அதை ஏலம் மூலம் விற்று வருவாய் ஈட்டலாம் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். வடகிழக்கு பருவமழையை காரணம் காட்டி சீமை கருவேல மரங்களை அகற்றுவதை தள்ளி வைக்க முடியாது என தெரிவித்த நீதிபதிகள் இது தொடர்பான திட்டத்தை அக்டோபர் 10ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். தமிழக அரசு உரிய பதிலளிக்காவிட்டால் தாங்கள் உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என நீதிபதிகள் எச்சரித்தனர்.